ஹாய் கைஸ், நான் வந்து ரோட்டில் வந்து என்ன வேடிக்கை பார்த்துட்ருக்கேன்னு தானே பார்க்கிங்க. நான் வந்து ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது எங்கள் அப்பா வந்து சவலாப்பேரிங்கிற ஊரில் வந்து பிக்கப் பண்ண வந்துடுவாங்க. நாங்கள் எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு வரும்போது லட்சுமிபுரங்கிற ஊரில் ஒரு பாதியிலே வந்து பைக்கை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. போலீஸ்லாம் இருந்தாங்க. எதுக்காக ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்கன்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, ரேஸ் வருது, இதுதான் எண்டிங் பாயிண்ட்டு. எண்டிங் பாயிண்ட்னா அந்த மாடு வந்து வளைச்சி வரும்ல, அதான் எண்டிங் பாயிண்ட்டு, இங்கே பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே ஃபோனை தூக்கிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து ஒரு புதுவித அனுபவமாக இருந்தது. நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல. ரேஸ் பார்த்துருக்கேன், ஆனால் இப்படிலாம் பார்த்ததில்ல. செம்மையாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த ரேஸை வந்து நான் பார்த்தேன். இது வந்து எந்த ஊரில் நடந்த ரேஸ் அப்படின்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் பூவானின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் நடந்த ரேஸ் தான். அவங்க தான் அந்த ரேஸ் வச்சுருக்காங்க, மாட்டு வண்டி ரேஸ். அப்புறம் வந்து மாடெல்லாம் கிராஸ் ஆகி போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் நானும் எங்கள் அப்பாவும் பைக்கில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு 2 மாடு வருதுன்னு சொன்னாங்க. அதை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்க்கவே அந்த வளைஞ்சு போகிறத பார்க்கவே எனக்கு பயமாக இருந்தது. இன்னொன்று மாடை அடிக்கும் போது அம்மான்னு கத்திட்டேன், அந்த மாதிரி இருந்தது. ஆனால் பார்க்க வந்து ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அப்புறம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒவ்வொன்றா போலீஸ் வண்டி மூவ் ஆனதும் நாங்களும் ஒவ்வொன்றா மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் இந்த 2 வண்டி போனதுக்கப்புறம் தான் எங்களை மூவ் பண்ண விட்டாங்க. நாங்கள் பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போதே எங்களை கிராஸ் பண்ணி எங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வந்துச்சு. ஏன்னா அந்த வண்டி வந்து அந்த கொடி வாங்குறதுக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு வண்டியை நாங்கள் வந்து கிராஸ் பண்ணி, அது ஒரு வண்டி இப்போ லாஸ்ட்டாக டேர்ன் ஆகி போனது, அந்த வண்டியை கிராஸ் பண்ணி நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் போகிற வழியெல்லாம் நிறைய வண்டியெல்லாம் பார்த்துட்டே போனோம். அப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, வண்டிக்கு மாடெல்லாம் முன்னாடி போகும்ல, அந்த வண்டிக்கு பின்னாடியே தான் போனோம். போலீஸ் வண்டி போனனால முன்னாடி விடலாம் மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா மாடு வந்து சைடு வாங்கிடக்கூடாது, நம்ம மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்புக்காக போலீஸ் வண்டி போனாங்க. எங்களை முன்னாடி விடவே இல்லை. எங்களை இல்லை, யாரையுமே முன்னால். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு மாட்டு பந்தயம் இருக்குது அப்படின்னாங்க. நான் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போக சொன்னேன். எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. சரி, இனிமேல் நம்ம மாட்டு பந்தயம்னா மொதல் ஆளாக போய் பார்க்க போகலாம். உங்களுக்கு மாட்டு பந்தயம் பிடிக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் ஜாலியாக இருக்கேன், நீங்களும் ஜாலியாக இருங்க.